தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மலேசியாவில் தயாரிக்கும் பொங்கல் பானை உலக நாடுகளுக்கும் ஏற்றுமதியாகிறது. பொங்கல் பானை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும் அளவிற்கு பேரா மாநிலத்தில் ஈப்போ பெர்ச்சாமில் உள்ள மண்பானை தயாரிப்பு நிறுவனம் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இன்று பல நாடுகளில் இருந்து வரும் அதன் விண்ணப்பங்கள் அதிகரித்து வருவது மகிழ்ச்சியாக உள்ளது என்று ராமச்சந்திரன் சோலை என்பவர் கூறுகிறார். பேரா மாநிலத்தில் ஈப்போ பெர்ச்சாம் எனும் இடத்தில் உள்ள தொழில்பேட்டை பகுதியில் பொங்கல் பானை விற்பனை துறையில் முன்னணி வகித்து வரும் இவருக்கு உள்நாட்டில் விற்பனை துறையிலும் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 15 ஆண்டுகள் தனியார் நிறுவனத்தில் பொங்கல் பானைகள் மற்றும் மண்ணால் செய்யப்படும் பாண்டங்கள் விற்பனை செய்து வந்து பின்னர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னர் சொந்தமாக தொழிற்சாலையை தொடங்கி அதன் தயாரிப்பு துறையில் தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருகிறார். ஸ்ரீராம்ஸ் ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் வழி இந்த வர்த்தகத்தை மேற்கொண்டு வருவதாக அதன் உரிமையாளரான குணசீலன் ராமச்சந்திரன் கூறுகிறார்.
பெயர் ராமச்சந்திரன், தகப்பனார் பெயர் சோலை. நான் வந்து மலேசியாவில் பேரா மாநிலத்தில் ஈப்போவில் பெர்ச்சாம் என்ற நகரத்தில் வசிக்கிறேன். இந்த இடத்துல வந்து நான் வந்து தொழிற்சாலையை வச்சுருக்கேன், மண் சட்டி தொழிற்சாலை. என்னோட கம்பெனி பேர் வந்து ஸ்ரீராம் ட்ரேடர்ஸ் அண்ட் எம்ப்ரஹாட் என் கம்பெனி பேர். நாங்கள் வந்து மண் பானை, மண் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களும் நாங்கள் வச்சுருக்கோம். நான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக இந்த தொழில் செய்கிறேன். 15 வருஷமாக நான் வந்து பிறர்கிட்ட வாங்கி தான் இந்த தொழிலை நான் வியாபாரம் பண்ணேன். அப்போது நான் என்ன செஞ்சேன், சரி 15 வருஷம் ஆச்சு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு சமீப காலமாக 10 வருஷமாக சொந்தமாக நான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொங்கல் பானையாகட்டும், மண் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களும் நான் வந்து நாடு தழுவில மலேசியா முழுதும் நான் வியாபாரம் பண்ணுறேன். இந்த வாடிக்கையாளர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. அதே நேரத்தில் வந்து சிங்கப்பூர் என்கிட்டேருந்து ஜேபிலேருந்து எடுத்து சிங்கப்பூருக்கு சப்ளை பண்ணி அங்கேயும் வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். அப்புறம் இந்த மேடான்லேயே வந்து என்கிட்ட ஒரு மொத்த வியாபாரி இருக்கார். 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு கொண்டினா எடுப்பார் மண் ஜாமானை சம்மந்தப்பட்டு. அதே மாதிரி நேரத்தில் ஆஸ்திரேலியா மெல்பர்னுக்கும் நம்மளோட ஜாமான் போய்கிட்டு இருக்குது. இந்த பொங்கலுக்கும் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 20 ஃபீட்டு கொண்டினால நாங்கள் அனுப்பியிருக்கோம், நல்லா பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்கோம். இந்த நேரத்தில் எங்கள் கம்பெனியில் வந்து கிட்டத்தட்ட 30 பேர் வேலையாட்கள் இருக்காங்க. அந்த 30 குடும்பமும் இந்த தொழில் செய்கிறதுனால அந்த 30 குடும்பமும் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் அதில் ஒரு பெரிய மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வந்து முக்கியமாக இன்னொன்று என்னென்னு பார்த்தோமா, என்னென்னா சைனீஸ் மேன் மார்க்கெட்டிங், அந்த உப்பு புளி போட்டு வைக்கிற அந்த பாசி இருக்குல்ல, அது வந்து எனக்கு வந்து சீனா மார்க்கெட்டிங் வந்து நல்லா இருக்குது. அது அமோகமான ஒரு ஆதரவு இருக்குது. அதே நேரத்தில் நம்மளோட கடையிலையும் வந்து எனக்கு சரியான ஆதரவு இருக்குது. இந்த நேரத்தில் அனைத்து வாடிக்கையாளருக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு, எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. இந்த நேரத்தில் ரொம்ப நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். தமிழ் மாதத்திலே மிக சிறப்பு வாய்ந்த மாதமாக விளங்கும் தை மாதம். தை மாதம் அறுவடை திருநாளாக கூறுகிறார்கள். பொங்கல் பண்டிகையானது 4 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் ஆகும். இந்த 4 தினங்களுக்கும் தனித்தனி சிறப்பு உள்ளது. தமிழர்கள் எத்தனை வகையான விழாக்கள் கொண்டாடினாலும் முதன்மை பெற்றுள்ளது இந்த பொங்கல் பண்டிகை. பொங்கல் அன்று அனைவரும் பொங்கல் வைத்து சூரிய வழிபாடு செய்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பொங்கல் பண்டிகையானது தமிழர் கலாச்சாரத்தை உணர்த்தும் பண்டிகையாக விளங்குகிறது. சூரியனாக கருதப்படும் இறைவனுக்கு நன்றி கூறும் வகையில் இந்த பொங்கல் பண்டிகை தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகையானது உழவர் திருநாளாக தை மாதம் முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. அதற்கு முக்கியமாக அனைவரும் புது பானையில் பொங்கல் வைத்து இறைவனை வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் பொங்கல் திருநாளை ஒட்டி இல்லங்களில் பொங்குவதற்கு தயாராகும் வகையில் பொங்கல் பானைகள் பல வகைகளில் தயாராகின்றன. இங்கு தயாராகும் மண் பாண்டங்கள் உறுதியாகவும் நேர்த்தியாகவும் தரமாகவும் இருப்பதால் சிறந்த வரவேற்பு உள்ளது. காலத்திற்கு தகுந்தவாறு மண்பாண்ட பொருட்கள் தயார் செய்வதாக அவர் குறிப்பிட்டார். பாரம்பரியத்தை விரும்புபவர்களுக்காக மண் பானைகள் தயாரிக்கப்படுகின்றன. பெரும்பாலும் கிராமப்புறங்களில் பொங்கல் விழா விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழா வீட்டு வாசல் மற்றும் கால்நடை தொழுவம் ஆகியவற்றில் விவசாயிகள் பாரம்பரிய மண் அடுப்புகளில் மண் பானைகள் வைத்து பொங்கல் கொண்டாடுவார்கள். தற்போது பொங்கல் திருநாள் நெருங்குவதால் அதற்காக பொங்கல் பானைகள் தயாராகி வருகின்றன. மண்ணை கலவையாக்கி ஆற்று மணலை உறுதுணையாக்கி அரைத்து மாவாக்கி தண்ணீர் ஊற்றி ஊற வைத்து பானையாக தயாரிப்பதற்கு இசைவாகும் வரை பக்குவப்படுத்துகின்றனர். பக்குவமான அந்த மண் கலவை மின் சக்கரத்தில் வைத்து கைக்கு லாவகமாகிய பின் பல்வேறு வடிவங்களில் பானையாக உருவாக்குகின்றன. கால்படி அரிசியில் இருந்து 1.5 படி அரிசி வேகும் அளவுக்கு பல்வேறு அளவுகளில் பானைகள் தயாரிக்கின்றனர். பல ரகங்களில் தயாரிக்கப்படும் பானைகள் வியாபாரிகளுக்கு விற்க அவர்களுக்கு இங்கு வந்து கொள்முதல் செய்கின்றனர். வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப பல்வேறு மாடல்களில் தயாரித்து வழங்குவதால் தற்போது அதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதாக குறிப்பிட்டார். மண்பானை உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்படவில்லை, மாறாக மக்களின் அமோக வரவேற்பு சிறப்பாக உள்ளது. அதனை பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாக குறிப்பிட்ட அவர், இதுவரை ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா மற்றும் சிங்கப்பூர் ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு ஆதரவு கிடைத்து வருவதாக தெரிவித்தார்.
ஸ்பெஷல் மண்பானையை தலை பொங்கலுக்காக திருமணமான தம்பதிகளுக்கு பரிசாக வழங்குவர். இந்த மண்பானை ஆர்டர் கொடுத்துதான் பெற முடியும் என்பதால் பலர் இதற்கு முன்னதாகவே ஆர்டர் கொடுத்துவிட்டு பெற்று செல்கின்றனர். ஆனால் தற்போது மண்பானைகளுக்கு பெரும் கிராக்கி ஏற்பட்டுள்ளது. நவீன காலத்தில் தற்போது அலுமினிய பாத்திரத்தில் பொங்கலிட்டு வருகின்றனர். இன்னும் சிலர் மின்சார அடுப்பில் பொங்கலிட்டு வருகின்றனர். மலேசியாவில் மட்டும் அல்ல, புலம்பெயர்ந்து வரும் தமிழர்கள் இன்னும் பாரம்பரியத்தை கைவிடப்படவில்லை. அந்த வகையில் மலேசிய தமிழர்கள் மத்தியில் பெரிய அளவில் இவ்விழா கொண்டாடப்படுவதால் பொங்கல் பானை விற்பனைக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது என்றார். கிராம பகுதிகளில் மட்டும் அல்ல, நகர் பகுதிகளிலும் பலர் இந்த பழக்கத்தை விடாமல் மேற்கொண்டுதான் வருகிறார்கள். இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் புதிய மண் பானைகளையே வாங்கி பயன்படுத்துகின்றனர். இன்று நாகரிக காலத்தில் பலரும் குக்கர் பொங்கலுக்கு மாறிவிட்ட நிலையில் மண்பானையில் பொங்கல் வைக்கும் மக்கள் இருந்தாலும் இந்த மண்பானைகளுக்கு இன்றும் கூட நல்ல வரவேற்பு இருக்கத்தான் செய்கிறது. இதனால் தான் மண்பானை தொழிலும் உயிர்ப்போடு இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். ஸ்ரீராம் ட்ரேடர்ஸ் சென்ட்ரிகான் பிரிஹத் நிறுவனத்தின் கீழ் இந்த நிறுவனம் இயங்கி வருகிறது. மேலும் விவரங்களுக்கு ராமச்சந்திரன் சோலை 016 5590686, குணசீலன் ராமச்சந்திரன் 011 2657 0930.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.